ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இது பார்த்தீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் வந்து எங்கள் குலதெய்வம் கோயில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்கோம். சசிமாவுக்கு மொட்டை அடிக்க வேண்டியது இருக்குது. அவர் சபரிமலைக்கு போயிட்டு வந்ததுலேருந்தே மொட்டை அடிக்கணும்னு சொல்லிட்டு இருக்காரா, சரி அதனால் அவருக்கு ஒரு மொட்டையை போட்டு ஒரு 1.5 வருஷம் மாதிரி ஆயிடுச்சு. தனுமாவுக்கு வந்து காது குத்துறப்ப போயிட்டு நம்ம வந்து பொங்கல் வச்சுட்டு வந்தோம். அந்த வீடியோ போட்டிருக்கேன். அப்போ லாஸ்ட்டாக அந்த கோயிலுக்கு போனது பொங்கல் வச்சுட்டு வந்தோம். அதுக்கப்புறம் போவே இல்லை. அவளுக்கும் நல்லா பெருசாக வேறு முடியெலாம் வளர்ந்துருச்சு. சரி போயிட்டு ஒரு பொங்கல் வச்சுட்டு சாமியை கும்பிட்டுட்டு வந்துடுவோம், அர்ச்சனைலாம் பண்ணிவிட்டு அப்படின்னு சொல்லி தான் கிளம்பியிருக்கோம். நாங்கள் எல்லாருமே தான் கிளம்பியிருக்கோம். பார்த்தீங்கன்னா போகிற வழியிலலாம் என்ன நடக்குதுன்னு காமிக்கிறேன். இது ஒரு குட்டி பூனை வந்து அந்த அரச மரத்துக்கிட்ட வந்து சண்டை போட்டுட்டு இருந்துச்சு விளையாடிட்டு. அதுக்கப்புறமேட்டு எங்கள் மாமனார் வந்து வெளியில் போயிட்டு வரதுக்கு லேட் ஆச்சு. அதனால் அவர் வரத்துக்கோசமே நாங்கள் டைம் ஆயிடுச்சு. மணி இங்கேயே வந்து 9 ஆயிடுச்சு நாங்கள் கிளம்புறதுக்கு. எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா 6:30 7 மணிக்கெலாம் கிளம்பிடுவோம். ஆனால் இந்த வாட்டி ரொம்ப லேட் ஆயிடுச்சு. முகூர்த்த டைம் வேறு போல். எவ்வளோ கூட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல, போகும்போது தான் தெரியும். கிண்டி ரவுண்டானா இருக்குல்ல, அதை தாண்டி அப்படியே போகிற ரூட் பிடிச்சி அப்படியே மதுரவாயல் போயிடுவோம். மதுரவாயல் தானே, திருமுல்லை வாயிலுங்க கோயில். ஆனால் மதுரவாயல் ரூட் தான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஆனால் போகிற ரூட் அது மட்டும் எனக்கு நல்லாமே தெரியும். நம்ம வந்து அடிக்கடி இந்த ரூட்டில் ட்ராவல் பண்ணால் நம்மளுக்கு தெரியும் எந்த ரூட் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் அடிக்கடி வரமாட்டேன். இந்த மாதிரி கோயில் போகும்போது, பெரியபாளையம் கோயில் போகும்போது, இல்லை எங்கள் சொந்தக்காரங்க வீடு இருக்குது பொன்னேரிக்கிட்ட, அந்த பக்கம் போகும்போதுலாம் இந்த ரூட்டில் தான் நாங்கள் போவோம். இது வந்து பார்த்திங்கன்னா தீவுத்திடல் மாதிரி போட்டிருந்தாங்க. உள்ளே அப்படி என்ன நடக்கும்னு தெரியல. நாங்கள் போகிறப்பெல்லாம் இந்த மாதிரி தீவுத்திடல் போட்டிருந்தாங்க. நாங்கள் எப்போவுமே இந்த ரூட் ரைட் ஹேண்ட் சைடில் கட் பண்ணிவிடுவோம். ஆனால் வந்து அந்த டைம் வந்து அங்கே வந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடுப்பு மாதிரிலாம் போட்டு வச்சுருக்காங்க. அதனால் சுற்றிக்கிட்டு தான் நாங்கள் வந்தோம். இதுதான் வந்து பச்சையம்மன் கோயில், திருமுல்லைவாயில் பச்சையம்மன் கோயில். முனீஸ்வரர் இருப்பார் உள்ளே. வாங்க உள்ளே போயிட்டு என்ன நடக்குதுன்னு காமிக்கிறேன். இங்கே வந்து ரெண்டு பக்கம் வந்து பார்க்கிங் மாதிரி இருக்கா. நாங்கள் ஒரு பக்கம் தான் எப்பவுமே போவோம். ஆனால் எந்த சைட்லேயும் பார்க்கிங் மாதிரி இருக்குது, பார்க்கிங் மாதிரி இருக்குதுன்னு இப்போ தான் நாங்கள் பார்த்தோமே. அதுக்கப்புறம் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு உள்ளே போனோம். ஃபஸ்ட்டு வந்து பொங்கல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சாமியை போய் பார்ப்போம். அதனால் சசிமா வந்து மொட்டை அடிக்க வேண்டிய வேலை வேறு இருக்குது. சரி பொங்கல் அடிச்சுட்டு, சாரி பொங்கலை வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு மொட்டை அடிக்க போகலாம். குழந்தைங்களெல்லாம் பார்த்துக்கணும்ல. நாங்கள் 2 பேரும் பொங்கல் வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா என் சசிமாவும் மாமனார் இருக்கார்ல, அவர் வந்து குழந்தைங்கள பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு 2 வண்டியில் போயிருந்தோம். இந்த வண்டியில் நான், என் பொண்ணு, அப்புறம் சசிமாவோட ஆயா ஒருத்தவங்க வந்திருந்தாங்க, பேபி ஆயா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களும் வந்திருந்தால அவங்களும் கூட்டிகிட்டு போயிருந்தோம். ஆனால் இந்த வண்டியிலையும் அந்த வந்து உதயா மாமா வண்டி, சசிமாவோட அவங்க அண்ணன் வண்டி. அதனால் அந்த வண்டியும் எடுத்துக்கிட்டு தான் போயிருந்தோம். சரி அதுவும் பூஜை போடவே இல்லை, ஒரு பூஜை போட்டுட்டு வந்துடுவோம். வண்டி அப்போ தான் வந்து எஃப்சி முடிச்சுட்டு வந்துச்சு சசிமா வண்டி. அதனால் சரி போட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக வந்து, ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து வண்டி வாங்கி உள்ளே போகும்போது தான் வந்து ஒருத்தவங்க வந்து வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி சுற்றி வந்து கயிறு கட்டுங்க அப்படின்னு. அவர் வந்து ரொம்ப வருஷமாக வந்து வண்டி ஓட்டிகிட்ருப்பாராம். ஒரு கயிறு மாதிரி விற்கும், இந்த சைட்லேருந்து அந்த சைடில் வீலுக்குள்ளே விட்டு கயிறு கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு. எங்களுக்கு வந்து அவர் சொன்னது என்னமோ சாமியே வந்து சொன்ன மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. அதுக்கப்புறம் எப்போ போனாலும் நாங்கள் வந்து அந்த கயிறை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு புது கயிறு வாங்கி சாமி முன்னாடி வச்சு கட்டிட்டு தான் வருவோம் நாங்கள். அந்த மாதிரி தான். சரி, இப்போ வண்டி வந்து எஃப்சிக்கு போயிட்டு வந்ததுனால அந்த மாதிரி ஒரு கயிறை வாங்கி கட்டிகிட்ருக்காங்க. கட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு சாமிக்கு ஒரு பூஜையை போட்டு கிளம்பிடலான்னு. ஃபஸ்ட்டு வந்து பொங்கல் வந்துச்சு வந்து பார்த்திங்கன்னா பச்சையம்மா தான் பொங்க வந்தாங்க. அதுக்கப்புறம் தான் முனீஸ்வரர் வந்து பொங்கல் வந்துச்சு. அதையும் நாங்கள் கணக்கு பார்ப்போம் யார் ஃபஸ்ட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. உள்ளே வந்து எல்லா திங்ஸும் வாங்கி வச்சுட்டு சசிமாவுக்கு மொட்டை அடிக்கிறதுக்கோசம் போகிறோம். மேலே கலசம் சொல்லுவாங்களா, கோபுர கலசம். சரி, அதனால தான் அந்த வீடியோ மட்டும் எடுத்தேன். இவர் தான் வந்து முனீஸ்வரர். பசங்களெல்லாம் வந்து விட்டுட்டு தான் போகிறோம். ஏன்னா வந்து உள்ளே மொட்டை அடிக்கிற கூட்டம் வேறு நிறையா இருக்கும்ல, நிறைய கூட்டம் வருது. நிறைய பேர் காது குத்தெல்லாம் குத்திட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் கெடாலாம் வெட்டு இருக்குது போல், கெடாலாம் எடுத்துகிட்டு வந்துருக்காங்க, ஆடெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, கல்யாணம்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி முகூர்த்த நாள்ன்றதுனால செம்ம கூட்டம், ரஷ் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அதனால் அந்த மொட்டை அடிக்கிற இடத்துல எவ்வளோ கூட்டம் இருக்கும்னு தெரியல. இந்த குழந்தைங்கள வேறு கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே நம்மளால் சமாளிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை வந்து ஆட்டோலேயே விட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். ஆயாவை வந்து கோயிலில் உட்கார வச்சுட்டு அந்த பொங்கல்லாம் வச்சோம்ல, அந்த பொங்கலெல்லாம் அவங்கக்கிட்டேயே கொடுத்துட்டு நாங்கள் மட்டும் போயிட்டு அடிச்சுட்டு வர மாதிரி மொட்டை. நான் சொன்னேன்ல ஆடெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருப்பு கலர் ஆடு தான் காமிச்சிருப்பேன் பாருங்கள். வாங்க இப்போ வந்து மொட்டை அடிக்கிற இடத்துக்கு போகலாம். நாங்கள் வந்து எப்போவுமே மொட்டை வந்து இந்த சைடு பக்கத்துலேயே வந்து அடிச்சிருவாங்க. இப்போ வந்து கொஞ்சம் தள்ளி வந்து ரூம் மாதிரி கட்டி அடிக்கிறாங்க போல். செம்ம கூட்டங்க, முடியெல்லாம் நிறையா இருந்துச்சு, குழந்தைங்க தான் நிறையா இருந்துச்சு. அழுதுகிட்டே இருந்துச்சு எல்லா குழந்தையுமே. மாதிரி தேம்பி தேம்பி அழுது அந்த மயக்கமே வந்துச்சு தனுக்குள்ளே. தனு அழுவலை, ஏன்னா வளர்ந்துட்டா. அணுக்கு அடிக்கும் போது அணு தான் ரொம்ப அழுதுகிட்டே இருந்துச்சு. தனு வந்து கொஞ்சம் வளரவே அவளுக்கு எதுவும் தெரியல. இப்போ கூட அடிச்சுக்கிறியாடி அப்படின்னு கேட்டால் அடிச்சுக்கிறேன்னு தான் சொல்லுவாள். ஆனால் அவளுக்கு தெரியல மொட்டை அடித்தா என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. தனுக்கு மட்டும் வேணவே வேணாப்பா, நான் மொட்டையே அடிச்சுக்கல, நான் முடி வளர்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. நானும் வந்து தனுக்கு மொட்டை அடிக்கல, ஆனால் அணுக்கு மட்டும் மொட்டை அடிக்க வேண்டியது இருக்குது. நிறைய படையல் பார்த்தீங்களா கீழெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்களேன். இந்த மாதிரி கீழெல்லாம் போட மாட்டாங்க நார்மல் டைம்லலாம். சாமியாண்டியே வச்சு போட்டுட்டு அவங்களே எடுத்து கொடுத்துருவாங்க. உள்ளே கூட சாமி கிட்ட போகிற அளவுக்கு கூட்டம். ஆனால் நாங்கள் தூரமாக நின்று பார்த்துட்டு இங்கே இருக்காங்கல்ல பச்சைம்மா, அவங்ககிட்டயே வந்து அர்ச்சனை பண்ணிட்டோம். அப்புறம் வந்து பசங்களுக்கெல்லாம் வந்து கயிறு கட்டி விட்டோம், கழுத்துலேயும் கையிலையும் வந்து கயிறு கட்டி விட்டோம். நான் வந்து இந்த குங்குமம் பொட்டு மட்டும் வாங்கிட்டேன், பச்சை கலர் குங்குமம் வாங்கிட்டேன். அப்புறம் வரும்போது பார்த்தீங்கன்னா அம்மனோட படம் வாங்கிட்டு வந்தேன். லாஸ்ட் டைம் காது குத்தலப்போ வாங்கின படத்தை வந்து சசிமா தான் உடச்சிருச்சு. சாமி மேலே ஒரு கோவம், அதனால் சசிமா வந்து உடச்சிட்றதுனால அதுவே வாங்கி தர சொல்லி அப்புறமா வச்சு கூட்டின்னு வந்தேன். வீட்டில் ஒரு பிரச்சனைன்றதுனால நம்மளால் மனசு கஷ்டம் இல்லை, அதை ஒன்றும் பண்ண முடியாது, அதனால் அது உடஞ்சி போச்சு. அதனால் வந்து வேறு ஒரு ஃபோட்டோ வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்புறம் இந்த வண்டிக்கெலாம் வந்து பூஜை போட போகிறாங்க இப்போ தான்.
பூஜைனா பூசணிக்காய்லாம் உடைக்க மாட்டோம், தேங்காய் மட்டும் சுற்றி உடைப்போம். அப்புறம் இந்த 3 வீல் இருக்குல்ல, அந்த 3 வீலுக்கு அடியிலையும் வந்து எலுமிச்சம்பழம் வச்சுட்டு அப்புறம் இந்த வண்டி எடுப்போம்ல, அந்த மாதிரி ஆயுத பூஜைக்கு எப்படி பண்ணுவோம் அந்த மாதிரி பண்ணுவோம். பசங்க இன்னும் சாப்பிடல, போகிற வழியில தான் எதாவது வாங்கி தரணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.